கும்ப ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். கும்ப ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு இரண்டாம் இடங்கிறது அதிக கிரக அமைப்பில் இருக்கு. மாரகாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த மாசத்துல உச்சம். அதே சமயம் ராசிநாதன் சனி கிரகண அமைப்பு, சனி பெயர்ச்சி இந்த மாதம். அதாவது இதுக்கு மேற்பட்டு ரெண்டாம் இடத்துல தான் பயணிக்க போகுது. கிட்டத்தட்ட செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த ஏழரை ஜென்ம சனி பிரச்சனைலாம் கொஞ்சம் தாண்டி வந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி ஆனாலும் இந்த சனி வந்து ராகு கூட சேர்ந்து கொஞ்சம் பலகீனமான அமைப்பில் இருக்குது. அதே சமயம் மாரகாதிபதி உச்ச அமைப்பில் இருக்குது. இது வந்து ஒரு முரண்பட்ட ஒரு கிரக வலு. அப்போ நீங்கள் தான் சில விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து பட்டும் போடாமல் கொஞ்சம் நேக்காக தப்பிச்சுக்கணும். அதாவது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை எங்கே இருக்கோ அங்கே போய் நீங்கள் ஒட்டிக்க வேண்டியதுதான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சாதகம் உங்களை யார் பிக்கப் பண்ணுவா, யார் பார்த்துப்பா, உங்களுக்கு எது சப்போர்ட்டாக இருக்கோ அந்த விஷயத்தோடைய இல்லை நபர்களுடைய போய் நீங்கள் அப்படியே அட்டாச்மெண்ட்டில் இருக்க வேண்டியதுதான். காரணம் என்னவென்றால் ராசிக்கு எகெயின்ஸ்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் மாரகாதிபதி. ஏதாச்சும் நான் பவராக செய்ய போகிறேன், அதை செய்ய போகிறேன், பொறுப்பாக செய்ய போகிறேன், திறமையாக செய்ய போகிறேன் அப்படிலாம் நீங்கள் ஏதாச்சும் சூரியனோட வலுவுக்கு ஏற்ப ஏதாச்சும் செய்ய போனீங்கன்னா பலமான நபர்கள் உங்களை இழுத்து பிடிச்சி அடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இங்கே இழுத்து பிடிச்சி அடிக்கிறது வந்து கையால் அடிக்கிறது இல்லை, உங்கள் மேலே வீண் பழியை போட்டு சமாளிக்கலாம். உங்களை வந்து கழட்டி விடுவதற்காக ஒரு ப்ரெஷர் உங்கள் மேலே திணிக்கலாம். தெரியாத வேலையை உங்கள் தள்ள கட்டலாம். நீங்கள் எதுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லி உங்களை ஓரம் கட்டலாம். இல்லைன்னா உங்களுடைய உடல் உழைப்பை வந்து சுரண்டிக்கலாம். அப்படிங்கிற ஏதோ ஒரு விஷயத்தின் மூலியமாக ஒரு உயிரை கொல்வதற்கு போல ஓவர் டார்ச்சர் அப்படி என்பது சூரியன் மூலியமாக உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ராசிநாதன் சனி வலுவாக இல்லை அப்படிங்கிறதுனால தன்னந்தனியாக எதாச்சும் போய் மாட்டிக்க கூடாது. புரியுதுங்களா? தன்னந்தனியாக போய் எதுலையும் மாட்டிக்க கூடாது.
ஒரு அதிகார வர்க்கத்துடன் மோதக்கூடாது, பழக்க வழக்கமே கூடாது, பேச்சுவார்த்தை வேலைக்கு ஆகாது. அதிகார வர்க்கத்தின் மூலியமாக இது குடும்பத்தில் நீங்கள் பார்க்கலாம். உங்களோட வாச ஒரு பவர் சக்தி அதிகமாக உள்ள குடும்ப உறுப்பினர்கிட்ட போய் நீங்கள் வந்து மோதிலாம் ஜெயிக்க முடியாது. சட்ட ரீதியாக போகிறேன், நியாயம் நியாயம்தான், எல்லாருக்கும் உள்ள நியாயம் எனக்கு கிடைக்காதா அப்படிங்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. பணம் போகலாம், படை போகலாம், இதெல்லாம் பெருசுலேருந்து சிறுசு வரைக்கும் எல்லாத்தையும் இங்கே க பார்த்துக்க வேண்டியதான். நான் சொல்கிற பலன் வந்து பெரிய அரசியல்வாதி தான் உங்களை வந்து மிரட்ட போகிறாங்கலாம் கிடையாது. சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் அப்படி தான் இந்த மாதம் இருக்கும். இப்போ மாரகாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால ஒரு என்ன சொல்கிறது, நம்மளே ஏதாச்சும் நிறைய சாப்பிட்டுட்டோம்னா செரிமானம் ஆகாமல் ஒரு உயிரை எடுக்கிற மாதிரியான உடம்பு உபாதைகள் வந்து மாட்டிக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடே விஷமாக மாறிடுச்சுன்னா என்ன ஆகும், அந்த மாதிரி வந்து மாட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் நிகழ்காலத்தில் உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிற ஒரு பழமொழி கூட நீங்கள் நேருக்கு நேராக சந்திக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் சமாளிப்பதற்காக ரெண்டாம் இடத்துல மூணு கிரகங்கள் நான்கு கிரகங்கள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் பேச்சு சாமர்த்தியத்தின் மூலியமாக சில விஷயத்தில் மாட்டிக்காமல் தப்பிச்சு உங்களுக்கு சப்போர்ட் எங்கே கிடைக்குதோ அங்கே போய் நீங்கள் சேர்ந்துக்கிட்டீங்கன்னா, இல்லை அவங்க கூட ஏதாச்சும் டச்சு, இல்லை அந்த விஷயத்தோட நான் போய் எல்லாரும் இன்னொரு சப்போர்ட்டு கிடைக்கக்கூடிய நபரோட சேர சொல்லுவேன். எந்த விஷயம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோ, ஒன்று பீப்புள் இருப்பாங்களா, இல்லை விஷயங்கள் இருக்குதா, இல்லை வேறு ஏதாச்சும் செயல்பாடுகள் இருக்கா, அந்த மாதிரி சப்போர்ட்டானா உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய இதோட போய் நீங்கள் ஜாயிண்ட் ஆகிட்டீங்கன்னா சூரியன் கொடுக்கக்கூடிய கெடு விஷயங்கள் இந்த மாதத்தில் இருக்காது. உங்களை பார்த்தாலே போதும், ஏதாச்சும் ஒன்று உங்கள் தலையில் ஒரு பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் அந்த மாதம் இருக்கும். அது ஒரு நபராக இருக்கலாம், பத்து பேராக இருக்கலாம். இந்த ஆள் தான் சரியான நபர் அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி விஷயத்தில் இந்த மாதிரி நேரத்தில் ஒரு வேலை விஷயமா மாறுறீங்க அப்படின்னா போகிற இடம் உங்களை இது மாதிரி தான் செய்யும். இருக்கிற இடத்த விட போகிற இடம் அப்படி தான் செய்யும். இந்த நேரம் பார்த்து ஒரு வேலை விஷயத்தில் மாறுறீங்க, ஒரு ஒரு ஆர்டர் ஒன்று வாங்குற, ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு ஆர்டர் ஒன்று வருது, புதுசாக ஒரு ஒப்பந்தம் போடுறீங்க, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் பார்த்து உங்களுக்கு அது வந்து தலையில் ஒரு பாரத்தை இறக்கின மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் உங்கள்கிட்ட கொடுப்பாங்களே தவிர லேசியாக எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ வரவுகளையும் நீங்கள் பார்த்து நல்ல வரவுகளா இல்லை நமக்கு ப்ரெஷரான வரவுகளாங்கிறத அதையும் யோசிக்கணும். புரியுதுங்களா? ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதமாக இருக்கும் இந்த ஏப்ரல் மாதம் கும்பராசி நபர்களை பொறுத்தவரை. இது வீட்டிலேருந்து வெளியில் வரைக்கும் ஏ டு இசட் வச்சுக்கலாம்.